பவுலின் பணி 7, குழு 4. இந்த 7வது பணிக்கட்டத்தில் 4வது குழுவை பவுல் அமைக்கின்றார். அதில் பவுல், அக்கிலா பிரிஸ்கிலா என்ற தம்பதியர், புதிதாக அப்பல்லோ என்ற ஒருவர் சேர்கின்றார். இந்த குழுவின் வழியாக பவுல் நமக்கு சொல்ல விரும்பும் கருத்து என்ன? எப்பொழுதும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையோடு இருங்கள் என்று சொல்கின்றார். எப்படி தெரியுமா? அப்பல்லோவின் நற்செய்தி அறிவிப்பு பணியை அங்கிருந்த பவுலும் மற்ற அக்கிலா பிரிஸ்கிலாவும் காண்கின்றார்கள். அவர் மிகுந்த வல்லமையோடும் அறிவாற்றலோடும் தலை சிறந்த ஞானத்தோடும் நற்செய்தியை அறிவித்து வருகின்றார். அவரை ஒரே ஒரு சிறு தவறு மட்டும் அவரிடம் அவர்கள் காண்கின்றார்கள். என்ன தெரியுமா? அவர் அறிந்திருந்தது திருமுழுக்கு யோவான் அறிவித்து வந்த ஒரே ஒரு ஞானஸ்நானத்தை மட்டுமே அறிந்திருந்தார். இயேசு கிறிஸ்து கட்டளையிட்ட ஞானஸ்நானத்தை பற்றி அவருக்கு தெரியவில்லை. ஆகவே அவரை அழைத்து கொண்டு போய் இந்த சிறு தவறை மட்டும் நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்ன பொழுது அந்த சுட்டிக்காட்டப்பட்ட தவறை அப்பல்லோ என்ன செய்தார்? ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டதால் தான் அவரிடம் இருந்த அந்த சிறு தவறு விலகி போய் முழுமையாக நற்செய்தி அறிவிக்க முடிந்தது. பல நேரங்களில் அறிவிற்சிறந்தவர்களுக்கு ஒரு குறைபாடு உண்டு. எனக்கு எல்லாம் தெரியும், நான் நன்கு கற்று அறிந்தவன், எனக்கு தெரியாத விஷயம் இல்லை என்று சொல்லிக்கொண்டு நிறைய பேசுவார்கள். அது நல்லதுதான். நிறைய எடுத்து கூறுவார்கள், அதுவும் நல்லதுதான். பலர் அவர்களிடம் வந்து கற்றுக்கொள்வார்கள், அதுவும் நல்லதுதான். ஆனால் ஒரே ஒரு குறை அவர்களிடம் சில நேரங்களில் உண்டு. எனக்கு தெரியும், மற்றவர்கள் எனக்கு வந்து சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒரு மனப்பான்மை வரும் பொழுது புதிதாக எதையும் அவர்கள் கற்றுக்கொள்ளப் போவது இல்லை. அத்தோடு சேர்த்து தங்களிடம் தவறு இருந்தாலும் திருத்திக் கொள்ளப் போவதும் இல்லை. இந்த தவறை தான் திருத்திக் கொள்ள வேண்டும் என்று அப்போலோ வழியாக பவுல் இந்த 7வது கட்ட பணியில் நமக்கு சொல்லித் தருகின்றார். அன்பார்ந்தவர்களே, கடவுள் நமக்கு அறிவை கொடுத்தது உண்மை. ஆனால் சில நேரங்களில் மனித பலகீனம் காரணமாக அதில் சில குறைபாடுகள் ஏற்படலாம். யாராவது சுட்டிக்காட்டும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை, குறைகளை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை அறிவிற்சிறந்த ஞானிகளுக்கு இருந்தால் நிச்சயமாக அவர்களால் இந்த உலகம் பயன்பெறும், அவர்களுக்கும் பெருமை கிடைக்கும் என்பதை இந்த 7வது கட்ட நற்செய்தி பணியில் பவுல் நமக்கு சொல்லித் தருவதை ஏற்றுக்கொள்வோம்.